Cinemadaa நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி தமிழ் சினிமாவில் பரபரப்பாக இருக்கிற ஒரு விஷயம், அதாவது தமிழ் சினிமாவில் திடீர் திடீர் அத்திப்புத்தா மாதிரி அதிபுத்திசாலிங்களா இல்லை அரை மென்டலுங்களானே தெரியாது, திடீர்னு வருவாங்க, எதையாவது ஒன்று பேசுவாங்க, பரபரப்பரன்னு ப பப்ளிசிட்டி ஆகணும்னு சொல்லிட்டு பேசுவாங்க, லூசுத்தனமாக பேசுவாங்க. இவங்களெல்லாம் பைத்தியம் லிஸ்ட்டில் சேர்க்குறதா இல்லை செல்ஃபிஷ் லிஸ்ட்டில் சேர்க்குறதா சுயநலவாதிங்க லிஸ்ட்டில் சேர்க்க எதில் சேர்க்குறதுனே தெரியாது. ஒரு அறவை காடுங்க மாதிரி வந்து பேசுவாங்க. கெட்டால் தமிழ் சினிமாவில் ரொம்ப நாளைக்கு இருப்பேன்னு சொல்லுவாங்க. அந்த வரிசையில் இப்போ வந்து நம்மக்கிட்ட மாட்டி இருக்கிறது யாருன்னா நம்ம பாடகி சின்மயி. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம திரௌபதி படத்துடைய இயக்குனர் திரு மோகன் ஜி அவர்கள், ஜி மோகன், அதாவது நம்ம எப்படி மாற்றி பண்ணோம், மோகன் ஜினா உடனே அவர் வந்து பிஜேபி சங்கி ஜின்னு கூப்பிட்றாங்கன்னு நினச்சிக்காதீங்க. ஜி மோகன் அவர் அவருடைய படத்தில் இப்போ வந்து திரௌபதி டூ செகண்ட் பார்ட் வந்து எடுத்துகிட்டு இருக்கிறாரு. அதில் வந்து ரிச்சர்ட் இப்படி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க, நட்டி எல்லாருமே நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு மியூசிக் வந்து ஜிப்ரான். இந்த படத்தில் வந்து ஒரு பாட்டு வந்து சின்மயி வந்து பாடியிருக்காங்க. பாட்டு வந்து நல்ல ஒரு பாட்டு, நல்ல ஒரு மெலோடி, நல்ல ஒரு அழகான தமிழ் வார்த்தைகள் போட்ட ஒரு ஒரு பாடல், ஒரு நல்ல ஒரு இலக்கிய நயத்தோடு சூப்பராக வந்திருக்கு அந்த பாட்டு. மியூசிக் அமைச்சிருக்கா. அந்த பாட்டை பாடின சின்மயி பாவம், அவங்களுக்கு வந்து இது இல்லையா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா யாரோ ஒருத்தர் காசு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு ஓடி போயிச்சா என்னன்னு தெரியல பாட்டு பாடுறதுக்கு. பாட்டு பாடி முடிச்சு யூடியூப்ல வந்து நல்ல ஹிட் ஆன பிறகு இப்போ வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்க, இந்த படம் வந்து திரு மோகன் அவர்களுடைய படம் தெரிஞ்சால் நான் பாடியிருக்க மாட்டேன், ஏன்னா என்னுடைய சித்தாந்தம் வேறு அவருடைய சித்தாந்தம் வேறு, அப்படி என்ன எழவு சித்தாந்தத்தில் வாழ்ந்துருக்குதுன்னு தெரியல இந்த சின்மயி. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வைரமுத்து மேலே பரபரப்பாக கேஸு சொல்லி காரி துப்பி எல்லாமே அதை பல விஷயங்கள் நடந்தது சின்மயி மேலே. அந்த மாதிரியான பரபரப்பான விஷயத்தை வந்து அதாவது ஒரு தப்பு தப்பாக பண்ணுறேன். அதே மாதிரி தான் இப்போது வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பரபரப்பாகி எல்லாம் வந்து தலையில் நாலு கொட்டு கொட்டி அடக்கி வச்சாங்க. சின்மயி மேடம், நீங்கள் வந்து ஜிப்ரான் வந்து கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு பாட்டு பாட போயிட்டீங்களே, ஜிப்ரான் வந்து அந்த அந்த படத்துக்கு டைரக்டர் யார், யார் பாட்டு எழுதியிருக்கா, என்ன லைன்ஸ் இருக்குது, யார் சம்பளம் கொடுக்க போகிறான், இதெல்லாம் தெரியாமையா போய் பாட்டு பாடிட்டீங்க. சம்பளத்துக்கு துணை வாங்கி பாக்கெட்டில் போட்டுன்னு ஓடி போய் பாட்டு பாட்டு வந்து வந்துட்டீங்களா? வந்த பிறகு தான் உங்களுக்கு தெரியுமா அது மோகன்ஜியோட படம் அப்படின்னு சொல்லிட்டு. சும்மா அந்த நடிப்பெல்லாம் நடிக்கக்கூடாது. அந்த இது யாரோ உங்களை வந்து இயக்குறாங்க. அப்படி பார்த்தா கூட நீங்கள் வந்து அது தெரியல உங்களை யார் இயக்குறாங்க, எதுக்கு இப்படி உங்களை போட்டு மிரட்டுறாங்க, இல்லை பயந்து போய் நீங்கள் பேசுகிறீங்களா? இப்படி தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து திரௌபதி படத்தில் வந்து ஷீலான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து நடித்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, நான் வந்து இந்த படம் நடித்து முடிச்சு படம்லாம் ஓடிடுச்சு. ஓடி முடிச்ச பிறகு அவங்களுக்கு வந்து படம் வாய்ப்பு கிடைக்கலையா இல்லை என்ன ஆச்சுன்னு தெரியல. வந்து என்னன்னாங்க, நான் வந்து திரௌபதி படத்தை நடிச்சது மிகப்பெரிய துரதிருஷ்டமாக நினைக்கிறேன், நான் வந்து த பெரிய தப்பு பண்ணிட்டேன், நான் இந்த படத்தை நடிச்சிருக்க கூடாதுன்னாக்கா. ஏம்மா நீனா கதை கேட்காம நடிச்சியா இல்லை சம்பளம் வாங்காமல் நடிச்சா? எல்லாத்தையும் வாங்கிட்டு தான் சம்பளம்லாம் வாங்கிக்கிட்டு கதை கேட்டு யார் டைரக்டர்னு தெரிஞ்சு எல்லாம் தெரிஞ்சு தானே போய் நடிச்சிட்டு வந்தேன். நடித்து முடிச்ச பிறகு படம் ஓடி அது நல்ல வசூலும் வந்தது. படம் வந்து நல்ல ஹிட்டாக ஆச்சு, திரௌபதியும் ஹிட் ஆச்சு, அது மோகனுடைய அடுத்த படம் ருத்ரதாண்டவமும் நல்ல ஹிட் ஆச்சு. இதெல்லாம் வந்து ஆன பிறகு அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து மோகன் மேலே ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சி உங்களுக்கெல்லாம், அவர் வந்து ஒரு அவருடைய சாதியை சார்ந்து படம் எடுக்கிறாருன்னு சொல்லிட்டு. அப்படி பார்த்தா இங்கே தமிழ் சினிமாவில் நிறைய பேர் அவங்கவுங்க சாதியை சார்ந்து படம் எடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அதை பற்றியெல்லாம் நீங்கள்லாம் யாரும் பேச மாட்டீங்க, இவர் மட்டும் தான் உங்கள் கண்ணுக்கு தெரியாது. இப்போ சின்மயியும் அந்த லிஸ்ட்டில் வந்து சேர்ந்துருக்காங்க. சின்மயிக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னு சொன்னால், பேரரசு சொன்ன மாதிரி தான், நீ நியாயமான ஆளாக இருந்தால் உன் சித்தாந்தத்துக்கு நீ வந்து நியாயமாக இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீன்னா உன் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் அந்த அதாவது நீ செய்கிற தொழிலுக்கு அதில் வர சம்பளத்தில் தான் நீ வந்து வாங்கி சாப்பிட்ற, உன்னுடைய மூணு வேளை சாப்பாடும் அதில் தான் சாப்பிட்றேன்னு சொன்னால் இந்த பாட்டுக்கு உண்டான சம்பளத்தை நான் கொடுத்துட்றேன், அன்றைக்கி உண்டான செலவு நான் கொடுத்துட்றேன், நீங்கள் வேறு யாராவது வச்சு பாடிக்கோங்க, என் பேர் அதில் யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு நீ போய் சொல்லணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் வாயை மூடிக்கிட்டு அமைதியாக நான் தான் இந்த பாட்டை பாடினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடணும். ஏன்னா அவர் பல கோடி செலவு பண்ணி அந்த படத்தை எடுத்துருக்காரு, அதுக்கு பல லட்சங்கள் செலவு பண்ணி அந்த பாட்டை கம்போஸ் பண்ணியிருக்காரு. பாடிட்டு இப்படி வந்து இங்கே வந்து பின்னாடி வந்து ஒருத்தரை பற்றியெல்லாம் பேசுறது மோகன்ஜி அதுக்கு உங்களுக்கு தக்க பதிலடி கொடுத்துட்டார். என் சார்ந்த படங்களுக்கு என் படத்தில் நடிக்கிற டெக்னீஷியனையும் ஆர்டிஸ்ட்டையும் யாரையும் தொந்தரவு செய்யாதீங்க, தாக்குறது தான் என்னை தாக்குங்கன்னு அவர் நேரடியாகவே சொல்லிட்டார். இதுக்கும் மேலேயும் நீங்கள் போயிட்டு இந்த மாதிரியெல்லாம் பண்ணீங்கன்னாக்கா உங்களுடைய அது வந்து கோழைத்தனமா இல்லை உங்களுடைய உங்களை யாராவது இயக்குறாங்களா அப்படின்றதெல்லாம் தெரியல. தயவு செஞ்சு அதிலேருந்து வெளியில் வாங்க. அவருக்கு ஒரு மன்னிப்பு கடிதத்தை போட்டுட்டு உங்கள் வேலையை மட்டும் போய் பாருங்கள், நான் தான் இந்த பாட்டு பாடணும்னு சொல்லிட்டு போங்க.